வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சொத்தவிளை கடற்கரை எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட பேசுகிறதுக்கு நான் வந்திருக்கேன். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரயோசனமாக அமையும். வாங்க நம்ம இப்போ வந்து கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள சொத்தவிளை கடற்கரை மிகவும் வந்து பரபரப்பான கடற்கரை அல்ல. இது ஒரு சிறந்த ஒரு ஈர்ப்பு மற்றும் ஓய்வுக்கான ஒரு சிறந்த இடமாகத்தான் அமைகிறதுன்னு சொல்லலாம். 4 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த சொத்தவிளை தமிழகத்தின் மிக நீளமான கடற்கரைகளில் வந்து ஒன்றாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். கடற்கரை ஆழமற்ற நீரால் வந்து ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லலாம். எனவே வந்து நீங்கள் கடலில் வந்து நீந்த விரும்பினால் கூட சொத்தவிளையை உண்மையில் வந்து இருக்க வேண்டிய இடமாகவும் இருக்கிறது. உங்களுக்கு வந்து பிடித்தமான கடற்கரை வந்து விளையாட்டுக்களை வந்து நீங்கள் இங்கு வந்து ரசித்து உங்களுடைய நண்பர்களுடன் மற்றும் நீங்கள் குடும்பத்தினருடன் வந்து கேங் அவுட் செய்து வந்து ஒரு சரியான விடுமுறையை வந்து அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். கடற்கரையின் சிறிய குடிசை இடங்கள் உள்ளன. அங்கு வந்து நீங்கள் கூடி ஓய்வெடுக்கலாம். மேலும் வந்து கோடையில் கொளுத்தும் வெயிலில் வந்து இந்த கடற்கரைக்கு செல்வதை வந்து தவிர்க்கிறது நல்லது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2004 சுனாமியில் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இந்த சோத்தவிலையும் ஒன்றாக இருக்கிறது. மேலும் இந்த சோகத்தில் வந்து கடற்கரையின் பெரும்பகுதி வந்து கழுவப்பட்டது. இருப்பினும் வந்து கடற்கரை வந்து புனரமைக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு அப்போதிலிருந்து இந்த கடற்கரை வந்து மகிழ்ச்சி மற்றும் பொழுதுபோக்குக்கான ஒரு சிறந்த இடமாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த சோத்தவிளை கடற்கரையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த ஹிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.